படித்தால் தூக்கம் வருதா? உண்மையிலே உனக்கு தூங்குறதுக்கு தான் ஆசை, படிக்கிறதுக்கு ஆசையே இல்லை. நீ போய் சொல்லாத. நாளைக்கு ஸ்பீச் காம்படிஷன் இருக்கு, திக்காம பேசி ப்ரைஸ் வாங்க டிப்ஸ் சொல்லுங்க சார் அப்படின்னா ரிகர்சல் ரிகர்சல் ரிகர்சல், அவ்வளோதான். திக்காம வந்து நம்ம சொல்லி பார்க்கறதுக்கு ரிகர்சல் தான். திருப்பி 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 சொல்லணும், சொல்லிப்பாரு. அது தவிர வேற வழியே இல்லை. நீ தூங்கும் போது இந்த கனவு கூட உன் கனவை நிறைவேற்றும் நிச்சயமா. ஆழமா உன்னுடைய மனசுக்கு சொல்லி வை, சப்கான்சியஸ் மைண்டில் கொண்டு போய் வை. நாளைக்கு இந்த ப்ரோக்ராம் இருக்கு, நான் இப்படி பெர்ஃபார்ம் பண்ணணும், ரிவர்ஸ் பண்ணி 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 அங்கே போய் சொல்லிவிடும். அதே மாதிரி சொல்லி பாருங்க, புரியுதுங்களா? மனசுக்குள்ளேயே சொல்லி பார்க்காம ரெண்டு பேர்கிட்ட கேட்க சொல்லி சொல்லி பாருங்க. அப்போ ரெண்டு இடத்துல ஸ்டக் ஆவீங்களா? அந்த ஸ்டக் ஆகும்போது உங்களுக்கு அது ஒரு ஃபீல் ஆகுமா? அது கரெக்ஷன் ஆகிடும். அதுக்கப்புறம் அது ஸ்டக் ஆகாது அந்த இடத்துல. புரியுதுங்களா?